நண்பர்களே, போன பாடல்ல அயோத்தியின் வீதிகள்ல பாட்டும் குழலோசைன்னு இசை வெள்ளம் பாயுதுன்னு பார்த்தோம் இல்லையா? ஆறு ஆறோட கலக்கிற மாதிரி விழா கூட்டமும் வேள்வி கூட்டமும் நிறைஞ்சிருக்குன்னு கம்பர் சொன்னார். இப்போ அந்த இசைக்கும் மேல, அந்த ஆரவாரத்துக்கும் மேல இன்னும் என்னென்ன ஓசைகள் அந்த நகரத்தை நிறைக்குதுன்னு பார்க்கலாமா? கம்பர் ஒரு ஆச்சரியத்தை இங்கே ஒளிச்சு வச்சிருக்கார். என்னன்னு கேட்போமா?
மூக்கில் தாக்குறும் மூரி நந்தும் நேர்த்தாக்கின் தாக்குறும் பறையும் தண்ணுமை வீக்கின் தாக்குறும் விளியும் மள்ளர்தம் வாக்கின் தாக்குறும் ஒலியில் மாயுமே.
முதல்ல சொல்றார், மூக்கில் தாக்குறும் மூரி நந்தும். மூக்குன்னா இங்கே சங்குடை வாய்ப்பகுதி, மூரினா வலிமையான. அப்படி அந்த சங்கு ஊதப்படும் போது எழும்பும் அந்த ஓம்கார நாதம் இருக்கே, எவ்வளவு வலிமையான ஓசை. யாக சாலைகளிலும் மங்கள நிகழ்வுகளிலும் முழங்கும் அந்த சங்கொலி அயோத்தி நகரெங்கும் எதிரொலிக்குது. அடுத்து நேர்தாக்கின் தாக்குறும் பறையும். நேரான குச்சிகளை கொண்டு டடும் டடும் என்று அடிக்கப்படும் அந்த பறை ஓசை, அது ஒரு விதமான தாளக்கட்டு, ஒரு விதமான கம்பீரம். அந்த ஓசையும் சேர்ந்து முழங்குது. மூன்றாவதா தண்ணுமை வீக்கின் தாக்குறும் விளியும். தண்ணுமைங்கிறது மத்தளம் மாதிரியான ஒரு தோல் கருவி. வீக்கின் தாக்குறும்னா அதை கட்டியிருக்கும் வாராலோ கையாலோ அடிக்கும்போது அதிலிருந்து எழும்புற அந்த கனத்த கம்பீரமான முழக்கம். விழின்னா அந்த ஓசை. ஆக சங்கின் பேரொலி, பறையின் தாள ஒலி, மத்தளத்தின் கார்வை ஒலி, இந்த மூணு ஓசையும் ஒன்னா சேர்ந்து அயோத்தியை அதிர வைக்குது. கேட்கவே எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு இல்லையா? ஆனா கம்பர் இங்கதான் ஒரு ஆச்சரியத்தை வைக்கிறார். இந்த மூன்று பெரிய ஓசைகளும் சங்கநாதம், பறை முழக்கம், தண்ணுமை ஓசை என்ன ஆகுதாம்? மள்ளர்தம் வாக்கின் தாக்குறும் ஒலியில் மாயுமே. அடேயப்பா, என்ன ஒரு சொல் பாருங்க. மள்ளர்னா இங்கே வலிமையான உழவர்கள். அவங்க வயல்வெளிகள்ல ஏர் பூட்டி உழும்போது அந்த எருதுகளை அதட்டி ஓட்டுவாங்களே, ஒரு சத்தம் போடுவாங்களே, ஒரு ஆரவாரம் செய்வாங்களே, அந்த உழைப்பின் ஓசை, அந்த உழவு மாடுகளை அதட்டும் ஓசை, அந்த ஓசையில முன்னாடி சொன்ன அத்தனை பெரிய வாத்தியங்களோட ஒலியும் மாயுமே என்கிறார் கம்பர். அடங்கி போகுமாம், மறைந்து போகுமாம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வாத்திய முழக்கங்கள். ஆனா அத்தனையும் எதுக்குள்ள அடங்குது? உழவனுடைய அந்த மள்ளனுடைய குரலுக்குள்ள அடங்குது. வெறும் இசை ஆரவாரத்தை விட ஒரு நாட்டின் ஜீவாதாரமான உழவு தொழிலின் ஓசைதான், அந்த உழைப்பின் சத்தம்தான் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது, வலிமையானதுன்னு சொல்றாரு. அந்த உழவர்களின் ஆரவாரம்தான் அயோத்தியின் உண்மையான பலம், உண்மையான இசைன்னு கம்பர் இங்கே கோடிட்டு காட்டுறாரு.
ஆக அந்த நகரத்துல வெறும் கொண்டாட்ட ஓசை மட்டும் கேட்கல, உழைப்பின் ஓசையும் கம்பீரமா ஒலிக்குது. அந்த உழைப்பின் ஓசையில தான் மற்ற ஓசைகள் அடங்குதுன்னா, அந்த உழைப்புக்கு எவ்வளவு பெரிய மரியாதை பாருங்க. kamban பார்வையில ஒரு தேசத்தின் உண்மையான ஜீவநாதம் வெறும் வாத்திய முழக்கங்கள் இல்ல, அந்த மண்ணின் மைந்தர்களான உழவர்களின் உழைப்பின் குரல்தான் அப்படிங்கிறத எவ்வளவு அழகா சொல்லிட்டார் பாருங்க.